திருச்சியில் பல நிலத்தை திமுக சேர்ந்த அமைச்சர் துணையோடு அபகரிக்கப்பட்டதாக தகவல் கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ பேருந்து நிலையம் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. திருச்சி பேருந்து நிலையம் கட்டி, அதுக்கு பக்கத்தில் யாருடைய நிலம்னா அமைச்சருக்கு சொந்தமான 300 ஏக்கர் நிலம் இருக்குது. ஜி ஸ்கொயர்னு ஒருத்தர், அவர் வந்து ரியல் எஸ்டேட் பண்ற நிறுவனம், அவருக்கு கிட்டத்தட்ட 500 ஏக்கர் நிலம் இருக்குது. அவருக்கு ஜி ஸ்கொயருக்கு திமுகவுடைய கடப்பார்வை, திமுக பினாமியா இருப்பதா தகவல். அப்படிப்பட்ட ஜி ஸ்கொயருக்கு அந்த பகுதியில் 500 ஏக்கர் நிலம், இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ இருக்கிற அமைச்சருக்கு 300 ஏக்கர் நிலம். இவருடைய நிலத்துக்கு மதிப்பு வர வேண்டும் என்பதற்காக அங்க போய் பேருந்து நிலையம் கட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைங்களா? அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா சிதம்பரம் செட்டியார் அன்னதான சத்திர ட்ரஸ்ட் 17 ஏக்கர்ல திரு நேரு அவர்களுடைய சம்பந்தப்பட்டவர்கள் இந்த நிலத்தை இன்றைக்கு மிரட்டி வாங்குதா பேசப்படுது. சட்ட ரீதியாக இதில் ஏதாவது தவறு இருந்தால் அதிமுக ஆட்சி வந்த பிறகு இதை மீட்டெடுக்கப்படும். ஸ்ரீரங்கம் குழந்தை முதலியார் தோட்ட பகுதியில் 18 ஏக்கர் கோயில் நிலத்தை முறைகேடாக ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ஜி ஸ்கொயர் பதிவு செய்யப்பட்டதாக தகவல் அவர்களும் புகார் மனு கொடுத்திருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு இது விசாரிக்கப்பட்டு இதில் ஏதாவது தவறு ஏற்பட்டிருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும். மீண்டும் உரியவர்களுக்கு இந்த நிலம் கொடுக்கப்படும். இங்கே ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கார், தமிழ்நாட்டில் சுகாதாரத்துறை அமைச்சர். அவர் சுகாதாரத்துறை கவனிப்பதில்லை, மாரத்தான் ஓட்டமே ஓடிட்டு இருக்கார். எப்ப பார்த்தாலும் பத்திரிகையில் செய்தி, ஊடகத்தில் செய்தி, மாரத்தான் ஓட்டம் ஓடுறதுக்கு தான் அவருக்கு சரியா இருக்கு. ஆனா நம்முடைய அரசு மருத்துவமனை பற்றி கவலைப்படாத ஒரு அமைச்சர். இதுல நாம சொன்னா கூட தப்பு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகை தீ கதிர், அந்த பத்திரிகையில போன மாசம் வந்த செய்தி, இந்த பத்திரிகை தேதி 11/7/2025 அன்று ஒரு இந்த திருச்சி மாநகரத்தில் இருக்கிற மருத்துவமனை பற்றி மிக மிக கேவலமாக எழுதியிருக்கிறாங்க. அதில் வந்த செய்தி சுருக்கமாக நான் பேசுறேன். ஏன்னா நாம சொன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமி பஸ்ஸை தூக்கிட்டு வீதி வீதியாக போய் ஊர் ஊரா போய் பொய்ய பேசிட்டு வராருன்னு முதலமைச்சர் சொல்றாரு, இங்க அமைச்சர் பெருமக்கள் சொல்றாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகை தீக்கதிர் பத்திரிகையில் வந்த செய்தி இது. திருச்சி அரசு மருத்துவமனை அவலம். அதிமுக ஆட்சியில தலை சிறந்த மருத்துவமனைன்னு திருச்சி அறுத்த மருத்துவமனை இருந்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த மருத்துவமனை சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்டு மக்களுக்கு உரிய முறையில் நல்ல சிகிச்சை அளிக்கப்பட்டது. தற்போது கடும் அவலத்தில் இந்த மருத்துவமனை உள்ளது. அந்த மருத்துவமனையில் செவிலியர் பற்றாக்குறை, அதே மாதிரி மருத்துவர் பற்றாக்குறை, போதிய மருந்து இல்லை, அங்கே குடிநீர் சரியாக இல்லை, கழிவு நீர் மற்றும் குப்பைகள் சுத்தம் செய்யாமல் எல்லா பக்கம் துர்நாற்றம் வீசுது. அதனால் மக்கள் அங்கே நிம்மதியாக அங்கே சிகிச்சை பெற முடியல. அது மட்டும் இல்லை, எலி பெருச்சாலியெல்லாம் ஓடிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட அவலம் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதெல்லாம் இந்த பத்திரிகையில் வந்த செய்தி. சிறுநீரக நோய், இருதய அறுவை சிகிச்சை, புற்றுநோய் கதிரியக்க சிகிச்சை, மனநல சிகிச்சை போன்ற சிறப்பு சேவைகள் இந்த இதில் எதுவுமே இல்லை. வார்டில் மேனேஜர் இல்லை. மகப்பேறு மருத்துவமனையில் குழந்தைகள் பிறந்தால் 3000 ரூபா 5000 ரூபா லஞ்சம் கேட்குறாங்க. இதுக்காக போய் அரசு மருத்துவமனை வச்சிருக்கிறாங்க. ஏழை தாய்மார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் அங்கே இலவசமாக அதில் போய் பிரசவம் பார்க்க தான் அரசு மருத்துவமனை. அங்கே போனாலும் லஞ்சம் கேட்குற அரசாங்கம் திமுக அரசாங்கம். அசுத்தமான உணவு தயாரிக்கும் உணவு கூடம், அங்கே அந்த உணவு தயாரிக்கிறாங்க. அந்த மருத்துவமனையில் இருக்கிற நோயாளிகளுக்கெல்லாம் உணவு தயாரித்து கொடுக்குறாங்க. அந்த உணவு தயாரிக்கிற இடம் மிக மிக அசுத்தமாக இருக்குது. தரமான உணவு நோயாளிக்கு வழங்குவதில்லை. அறுவை சிகிச்சை, ஸ்கேன் பரிசோதனை செய்யாமல் பல நாள் நோயாளிகளை அலைக்கழிச்சு அவர்கள் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாயிருக்கிறாங்க. அதோட இதை திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தினசரி நாளிதழ் தீக்கதிர் பத்திரிகையில் வந்த செய்தி, இந்த பத்திரிகையில் வந்த செய்தி. இதை நாம சொல்லலாம் வேண்டும் என்று எதிர்கட்சி ஒரு பொய்யான பிரச்சாரத்தில் பண்றான்னு சொல்லுவாங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் நடந்த அவலங்களை இன்றைக்கு தோலுரித்து காட்டியிருக்கிறது இந்த பத்திரிகை செய்தி.